வேப்பிலை ரொம்ப நல்லது, தினமும் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க இந்த பதிவை பாருங்க. சித்த மருத்துவத்தில் இந்த மாதிரியான இலைகளை பச்சையாக சாப்பிடும் பொழுது சில விதிமுறைகள் இருக்குங்க. காய்கறிகளாக இருக்கட்டும், எந்த விதமான இலைகளாக இருக்கட்டும், ரொம்ப முத்தன காய்களாகவும் முத்தன இலைகளாகவும் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப முத்தி போன இலைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதனால் காய்கறிகளாக இருந்தால் நீங்கள் பிஞ்சாக பார்த்து தான் வாங்கணும். இலைகளாக இருந்தது அப்படின்னா அது வந்து இலசா ரொம்ப கொழுந்து இலையாக நீங்கள் இருந்ததுன்னா தான் உங்கள் உடலுக்கு நல்லது செய்யும். முத்தம் இலையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபைபர் வந்து நமக்கு டைஜஸ்ட் ஆகாதுங்க. தினமும் வேப்ப இலை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க நல்ல கொழுந்தான இந்த இலையை வந்து தினமும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த வேப்பம் பூவை கூட நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். எந்த விதமான கற்ப முறையாக நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கக்கூடிய மூலிகைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண்டலம் எடுத்துக்கிட்டு நீங்கள் மறுபடியும் ஒரு மண்டலம் வந்து கேப் விடுங்க. அதுதான் வந்து உங்கள் உடல் நலத்துக்கு நல்லது.